அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. என் வாழ்க்கையில் எனக்கு தேவைப்படுகிற எல்லாம் இருந்தும் கிடைத்தும் நிம்மதி இல்லாமல் தவிக்கிறேன். நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் மன சஞ்சலத்தினால் அவதிப்படுகிறேன் இயேசுவே. நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார் என்று உம்முடைய வார்த்தைகள் சொல்கிறதே. எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி தாரும். மன நிம்மதியாக வாழ கிருபை செய்யும். எங்கள் நிம்மதியை கெடுக்கும்படியாக பிசாசு செய்யும் எல்லா தந்திரங்களையும் நிர்மூலமாக்கி போடும்படியாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். சமாதானமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழும்படி எங்களுக்கு இரக்கம் செய்யும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்திரி. என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.